Hi CJs, welcome back to CJReaction channel. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து வீரமங்கை வேலு நாச்சியார் அவங்கள பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வந்து பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு இரண்டு பகுதி இருக்க போது இப்போ வந்து பார்ட் 1 வீடியோ. இந்த பார்ட் 1 வீடியோ பற்றி நம்ம சொல்லணும்னா வந்து வீரமங்கை வேலு நாச்சியார் வந்து எங்கே பிறந்தாங்க, எப்படி வாழ்ந்தாங்க, அதுவும் இல்லாமல் பிரிட்டிஷரை வந்து எப்படி எதிர்த்து போரிட்டு போரில் வந்து வெற்றி அடைஞ்சாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பார்ட் 2 வீடியோ. இந்த பார்ட் 2 வீடியோ பற்றி சொல்லணும்னா வந்து வேலு நாச்சியார் வந்து ஆட்சி அதிகாரம் செய்த அந்த சிவகங்கை அரண்மனை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்காக வந்து ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு மணி மண்டபம் வந்து கட்டியிருக்காங்க. அதையும் நம்ம வந்து டேரெக்டாக போய் பார்க்கலாம். கடைசியாக நம்ம வந்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வந்து அவங்களுடைய சமாதி, அதை வந்து நம்ம வந்து கடைசியாக பார்க்க போகிறோம். ஓகே சிஜேஎஸ், நான் வந்து பேசிகிட்டே இருக்கேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ராணி வேலுநாச்சியார் என்ற பெயரை கேட்டாலே அவரின் வீரமும் ஆங்கிலேயரை எதிர்த்து நடத்திய போர்களும் தான் நினைவுக்கு வரும். வீரமங்கை வேலுநாச்சியார் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு அருகிலுள்ள சக்கந்தி என்ற ஊரில் பிறந்தார். இவரின் தந்தை ராமநாதபுர மன்னர் முத்து விஜய ரகுநாத செல்லத்துரை சேதுபதி, தாய் முத்தாத்தாள் நாச்சியார். சிறு வயதில் வேலு நாச்சியாருக்கு தெரிந்த மூன்றெழுத்து வார்த்தை வீரம், தெரியாத மூன்றெழுத்து வார்த்தை பயம். குழந்தை பருவத்திலிருந்தே வாள்வீச்சு, களரி, கத்திவீச்சு, வில்வித்தை, ஈட்டி எறிதல், குதிரையேற்றம், யானையேற்றம் போன்ற போர் பயிற்சிகளில் ஆர்வமாகவும் தீவிரமாகவும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். வேலு நாச்சியார் படிப்பிலும் பெயர் பெற்றவர். ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களும் அவருக்கு அத்துபடி. தமிழை தவிர ஆங்கிலம், உருது என 7 மொழிகளில் தேர்ச்சி பெற்ற பன்மொழி வித்தகர் நம் வீரமங்கை வேலுநாச்சியார். இரத்தத்தில் ஊறிய துணிவுடனும் தைரியத்துடனும் வாழ்ந்த வேலுநாச்சியார் பருவ வயது அடைந்ததும் அவரை திருமணம் முடிக்க அவரது பெற்றோர்கள் விரும்பினர். வேலுநாச்சியாருடைய அழகிலும் வீரத்திலும் அறிவிலும் தன்னுடைய மனதை பறிகொடுத்த சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதர் வேலுநாச்சியாரை மணம் புரிந்தார். திருமணத்திற்கு பின்பு தனது தாய் வீடான சக்கந்தியை விட்டு சிவகங்கைக்கு சென்று அந்த நாட்டின் பட்டத்து ராணியாக திகழ்ந்தார். அங்கேயே அவரது இல்லற வாழ்க்கை இனிதே தொடங்கியது. வெகு சிறப்பாக வேலுநாச்சியாரும் முத்து வடுகநாதரும் சிவகங்கை சீமையை ஆட்சி புரிந்து வந்தனர். அவர்களின் அன்புக்கு அடையாளமாக ஒரு மகள் பிறந்தாள். அவர்களது நல்லாட்சிக்கு தாண்டவராய பிள்ளை மற்றும் மருது சகோதரர்கள் பக்கபலமாய் துணை இருந்து வந்தனர். இப்படியாக மக்களையும் நாட்டு நலன்களையும் தனது இரு கண்கள் என கருதி ஆட்சி செலுத்தி வந்த நேரத்தில் விதி தன்னுடைய கோர விளையாட்டை தொடங்கியது. முத்து வடுகநாதர் தனது ஆட்சி அதிகாரத்தை ஆங்கிலேயரின் கீழ் கொண்டு வர மறுத்துவிட்டார். ஆற்காட்டு நவாப்பிற்கும் கப்பம் கட்டுவதில்லை. இதனால் பிரிட்டிஷ் பிரபுக்களும் நவாப்புகளும் முத்து வடுகநாதரின் மேல் தீராத பகை கொண்டிருந்தனர். ஆங்கிலேயர்களும் நவாப்புகளும் வடுகநாதரை சதி செய்து தீர்த்து கட்ட தக்க சமயம் பார்த்து காத்து கொண்டிருந்தனர். முத்து வடுகநாதர் இறை வழிபாட்டிற்காக காளையார் கோவில் சென்ற நேரத்தில் அவரை நவீன ரக ஆயுதங்களை வைத்து முத்து வடுகநாதர் எதிர்பாராத நேரத்தில் அவரை சுற்றி வளைத்து கோரமாக தாக்கி கொன்றனர். தனது கணவன் இறந்த செய்தியை கேட்டு பெரும் துயரம் அடைந்தார் நம் வேலு நாச்சியார். தனது கணவனின் உடலை பார்த்துவிட துடித்து உடனே காளையார் கோவில் நோக்கி புறப்பட்டுச் சென்றார். காளையார் கோவில் சென்று பார்த்த நாச்சியாரின் இதயம் சுக்கு நூறாய் உடைந்து போனது. கண்முன்னே கணவரின் சடலம் வெட்டப்பட்டும் குண்டடிபட்டும் கிடந்தது. அங்கேயே கணவரின் உடலில் விழுந்து உடன்கட்டை ஏற துணிந்தார். ஆனால் அவரது வீரமும் வைராக்கியமும் தனது கணவனை கொன்றவனை பழி வாங்கியே தீர வேண்டும் என சபதம் எடுத்தார். அரசனும் அரசியும் இல்லாத நாட்டை நவாப்புகளும் ஆங்கில படைகளும் கைப்பற்றி கொண்டனர். கோட்டையும் அரண்மனையும் எதிரியின் வசமானது. வேலு நாச்சியார் எதிரி படையிலிருந்து தப்பித்து மருது சகோதரருடைய உதவியுடன் வேலூர் வழியாக திண்டுக்கல் சென்றார். அவரது ராஜதந்திரம் கணக்கு போட்டது. நவாப்பிற்கும் ஆங்கிலேயருக்கும் பொதுவான எதிரி ஹைதர் அலி. அவரிடம் படை உதவி கேட்பது என முடிவு எடுத்தார். அப்போது ஹைதர் அலி திண்டுக்கலில் தங்கியிருந்தாராம். அவரது அரண்மனை வாசலில் வேலு நாச்சியாரின் படை வீரர்கள் 3 பேர் காத்து கொண்டிருப்பதாக தகவல் அறிந்து உள்ளே அனுமதிக்க சொன்னார் ஹைதர் அலி. வந்தவர்கள் கொண்டு வந்த செய்தி என்னவென்று கேட்க, ஆங்கிலேயரை எதிர்த்து போராட படை உதவி கேட்டு ராணி வேலு நாச்சியார் கடிதம் கொடுத்திருப்பதாக கூறி ஒரு வீரன் கடிதத்தை ஹைதர் அலியிடம் கொடுத்தான். அவனிடம் உங்கள் ராணி வரவில்லையா என்று கேட்க அந்த வீரன் தன்னுடைய தலை பாகையை அகற்றினார். சபையே சம்பித்து நின்றது. வீரன் வேடத்தில் ஹைதர் அலியின் அரசபைக்கு வந்தது ராணி வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் ஹைதர் அலியிடம் தன்னுடைய வேதனைகளையும் பிரச்சனைகளையும் மிக சரளமாக உருதுவில் விளக்கி கூறினார். தனது நாட்டிற்கு ஹைதர் அலியின் உதவி தேவை என்பதை தெளிவாக எடுத்து கூறினார். அவரது தெளிவையும் புத்தி கூர்மையையும் வீரத்தையும் ஆங்கிலேயருக்கு எதிரான கோபத்தையும் கண்டு வியந்து பார்த்த ஹைதர் அலி அவருக்கு உதவி செய்ய ஒப்புக்கொண்டார். வேலு நாச்சியார் விருப்பாச்சி, திண்டுக்கல் கோட்டைகளில் பாதுகாப்பாக தங்கி படைகளை திரட்டத் தொடங்கினார். போர் புரியும் யுத்திகளையும் படைப்பிரிவுகளையும் அங்கிருந்தபடியே ஏற்படுத்தி ஆங்கிலேயரையும் நவாப்பையும் தாக்க திட்டம் தீட்டினார். அவரது பிரதான லட்சியமே ஆங்கில படைகளை எதிர்த்து நவாப்பை பழிவாங்கி மறுபடியும் சிவகங்கை கோட்டையில் தங்கள் கொடியை பறக்க விடுவதுமாக இருந்தது. வேலு நாச்சியார் தனது படைகளில் சிவகங்கை பிரிவு, திருப்பத்தூர் பிரிவு, காளையார் கோவில் பிரிவு என்று 3 பிரிவுகளாக பிரித்தார். சிவகங்கை பிரிவிற்கு தன்னுடைய தலைமையிலும், காளையார் கோவில் பிரிவிற்கு மருது சகோதரர்கள் பிரிவிலும், திருப்பத்தூர் பிரிவிற்கு நல்லியம்பலம் என்பவர் தலைமையிலும் படைகளை பிரித்து அனுப்பி வைத்தார். சிவகங்கை அரண்மனையில் விஜயதசமி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படும். ஆங்கில படைகள் வெளியில் காவல் காக்க நவாப் கோட்டைக்குள் இருந்தார். விழாவிற்கு செல்லும் பெண்கள் கூட்டத்தோடு கூட்டமாக வேலு நாச்சியாரும் அவரது பெண் படைப்பிரிவும் மாறுவேடத்தில் ஆடைகளுக்குள் ஆயுதங்களை மறைத்து வைத்து சென்று திடீர் தாக்குதல் நடத்தினர். அதே போல வேலு நாச்சியார் படைப்பிரிவில் குயிலி என்ற பெண் தனது உடம்பில் தீ வைத்து வெள்ளையரின் ஆயுத கிடங்கை எரித்து ஆயுதங்களை அழித்தாள் என்று வரலாற்றில் இடம்பெற்றுள்ளது. குயிலியை உலகின் முதல் மனித ஆயுதம் என்றே இவ்விடத்தில் கூறலாம். 1780ஆம் ஆண்டு வேலு நாச்சியார் தலைமையில் பெரும் படை திண்டுக்கல்லிலிருந்து சிவகங்கை நோக்கி புறப்பட்டு கடும் போர் புரிந்து சிவகங்கை அரண்மனையை மீட்டது. வேலு நாச்சியார் சிவகங்கை அரசியாக முடிசூட்டி கொண்டார். தனது கணவரை படுகொலை செய்த ஜோசப் ஸ்மித்தையும் தளபதி பாஞ்சோரையும் தோற்கடித்து எடுத்த சபதத்தை நிறைவேற்றினார். சிவகங்கை கோட்டையின் மீது பறந்த ஆங்கில கொடி இறக்கப்பட்டு வேலு நாச்சியாரின் கொடி ஏற்றப்பட்டது. 9 வருடம் சிவகங்கை சீமையின் ஆட்சி பொறுப்பை ஏற்ற நாச்சியார் 50 வயது எட்டியதால் தனது மகள் வெள்ளந்தி நாச்சியாரை அரசியாக நியமித்தார். மருது சகோதரர்கள் அதற்கு ஆதரவு கொடுத்தனர். தனது மகளை அரசியாக்கி பெரிய மருதுவை படைத்தலைவராகவும் சின்ன மருதுவை தலைமை முதலமைச்சராகவும் நியமித்தார் நாச்சியார். மக்கள் சேவையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். 1793இல் வேலு நாச்சியார் தனது பேத்தியின் மரணத்தால் பெரும் துயரமடைந்து விருப்பாட்சி அரண்மனையில் தங்கினார். டிசம்பர் 25, 1796ஆம் ஆண்டு நம் வீரமங்கை வேலுநாச்சியார் இயற்கை ஏந்தினார். வீரமங்கை வேலுநாச்சியார் இந்திய விடுதலைக்காக ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண் போராளி ஆவாள். கணவன் இறந்தால் உடன்கட்டை ஏறி தானும் மடியும் வழக்கமுடைய காலத்தில் வாழ்ந்தும் தனது கணவனை கொன்றவனை பழி தீர்த்து தன்னை விட அதிக அளவு படைகளையும் நவீன ரக ஆயுதங்களையும் வைத்திருந்த ஆங்கிலேயரை மிக தைரியமாகவும் துணிச்சலுடனும் எதிர்கொண்டு போராடி வெற்றி பெற்றவர் நம் வீரமங்கை வேலுநாச்சியார்.
சிஜேஎஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சுங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதான் சிஜேஎஸ் வேலு நாச்சியார் அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்று சுருக்க கதை வந்து இதுதான். அடுத்து வந்து பார்ட் 2 வீடியோ. அடுத்து பார்ட் 2 வீடியோ வந்து எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா வந்து வேலு நாச்சியார் வந்து வாழ்ந்து ஆட்சி செய்த அந்த அரண்மனையை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஜெயலலிதா அம்மா பீரியடில் கட்டப்பட்ட அவங்க மணி மண்டபமும் அங்கே தான் இருக்குது, அவங்களுடைய சமாதி அங்கே தான் இருக்குது. இதை எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்ட் 2 வீடியோவில் தான் போய் பார்க்க போகிறோம். ஓகே சிஜேஎஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.